மகிழ் திருமேனி இருக்காரு மனுஷன், வச்சு செஞ்சிருக்காரு. ஒரு பக்கம் படத்தில் Ajith ஐ வச்சு செஞ்சிட்டாரு, இன்னொரு பக்கம் தயாரிப்பாளரை வச்சு வச்சு செஞ்சுருக்காரு. ஏன் கரண்ட்டு அந்த தேட்டருடைய கரண்ட்டு பில்லுக்கு வருமானு தெரியாது, அந்த அளவுக்கு அவ்வளோ மோசமாக இருந்தது. ஒரு இரநூத்தொம்பது கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா அதில் அட்லீஸ்ட் அசலாவது வரணும்ல. ஆனால் உண்மையிலே lycaக்கு நேரம் சரியில்லை தான் நம்ம சொல்ல முடியும். Vidamuyarchi ஐந்தாவது நாள். ஆனால் படம் ரிலீஸ் ஆகி அஞ்சு நாள் ஆச்சு. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கோடி வசூல், முப்பது கோடி வசூல், நாற்பது கோடி வசூல் அப்படியெல்லாம் வந்து கதை விட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த படத்துக்கு பட்ஜெட்டு, Ajithக்கு சம்பளம், இதெல்லாம் சேர்த்து மொத்த பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது கோடி சொல்கிறாங்க. இரநூத்தி இருபது கோடி பட்ஜெட்டு. ஆனால் அதுக்கு மேலேயும் போயிருக்கலாம். ஏன்னா அவங்க சொல்கிற கணக்கு. ஏன்னா இந்த படம் வந்து ஷூட்டிங் எப்போது ஆரம்பித்தாங்க, ஒரு முப்பது நாளில் முடித்தாங்க, நாற்பது நாளில் முடித்தாங்களா அப்படி கிடையாது. பிட்டு பிட்டு பிட்டாக ரெண்டு வருஷமாக இழு இழுன்னு இழுத்தாங்க இந்த ஷூட்டிங்கை. சரி ஓகே, இது இங்கே தான் எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பரவாயில்ல. இது வந்து ஃபுல் ஃபுல் வெளிநாட்டில் எடுத்தாங்க, உங்களுக்கே தெரியும். சரி ஓகே, அதை விடுங்க. ஆனால் பட்ஜெட் இவங்க சொல்கிறது இரநூத்தி இருபது கோடி. ஆனால் அந்த பட்ஜெட்டு அதுக்கு மேலே போயிருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் இவ்வளோ வசூல், நாலாவது நாள் இவ்வளோ வசூல், அஞ்சாவது நாள் இவ்வளோ வசூல்னு பார்த்தீங்கன்னா சும்மா கதை விட்டுட்டு. ஆனால் உண்மையிலேயே ஆரம்பம் ஃபஸ்ட்டு ஓப்பனிங் இருந்தது, Ajith படம்னா கொஞ்சம் ஓப்பனிங். ஆனால் மறுநாள் அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி அஞ்சாவது நாள் மண்டே பாருங்கள், சிட்டிலே வந்து பார்த்திங்கன்னா மாலில் எப்போவுமே வந்து ஒரு ஒரு ஹீரோ படம்னா மாலில் ஒரு வாரம் ஓரளவுக்காவது கூட்டம் வரும். ஆனால் அந்த Ajith படத்துக்கு காலையில் போயிட்டு புக் my ஷோலையும் மற்ற டிக்கெட் ஷோலையும் போய் பார்க்குறேன், டோட்டலாக காலியாக இருக்குது. எல்லாம் ஒரு பத்து டிக்கெட்டு, இருபது டிக்கெட்டு, முப்பது டிக்கெட்டு. ஏன் கரண்ட்டு அந்த தேட்டருடைய கரண்ட்டு பில்லுக்கு வருமானு தெரியாது, அந்த அளவுக்கு அவ்வளோ மோசமாக இருந்தது. இது உண்மையிலே நேரம் யாருக்கு சரியில்லைன்னு சொல்ல, Ajith சம்பளம் வாங்கி செட்டில் ஆகிட்டு அதை விடுங்க, அவர் பாட்டை நடித்தார் போயிட்டார். ஆனால் மகிழ் திருமேனி இருக்கார் மனுஷன், வச்சு செஞ்சுருக்காரு. ஒரு பக்கம் படத்தில் Ajithஐ வச்சு செஞ்சிட்டாரு, இன்னொரு பக்கம் தயாரிப்பாளரை வச்சு வச்சு செஞ்சுருக்காரு. ஏன்னா வந்து இவ்வளோ படு மோசமாக மக்கள் வந்து புறக்கணிச்சது ரொம்ப நமக்கே வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு இரநூத்தம்பது கோடிங்க, அவங்க சொல்கிறது இரநூத்தி இருபது கோடி, ஒரு இரநூத்தம்பது கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா அதில் அட்லீஸ்ட் அசலாவது வரணும்ல. ஆனால் உண்மையிலே lycaக்கு நேரம் சரியில்லை தான் நம்ம சொல்ல முடியும். காரணம் பார்த்தீங்கன்னா சந்திரமுகி டூ ஏகப்பட்ட செலவு பண்ணி எடுத்தாங்க.
ஆனால் உண்மையிலே அந்த படம்லாம், அந்த படம் ஏன் எடுத்தாங்க, பி வாசு என்ன நினச்சின்னு எடுத்தாருன்னே தெரியல. அதெல்லாம் உக்காரவே முடியல. சந்திரமுகியை ரஜினியை பார்த்துட்டு சரி ஓகே, அதுக்கப்புறம் அந்த சந்திரமுகி டூ எடுக்கிறாங்க, அது கொஞ்சமாவது ஏதோ ஒர்க் அவுட் பண்ணி எடுக்கலாமா? தெலுங்கு படத்தோட மோசமான ஃபைட் சீனு, மோசமான பில்டப்பு, அதுவும் ராகவா லாரன்ஸ் படம்லாம் வந்து அவ்வளோ விருப்பம். அந்த படம் பார்க்குறப்ப படம் முடிக்கிறப்பலாம் அந்த காமெடியெல்லாம் வடிவேல் காமெடிலாம் அவ்வளோ வெறுப்பாயிடுச்சு நமக்கு. கொடுத்த காசெல்லாம் ஏன்டா இந்த படத்துக்கு வந்தோம்னு சொல்லி ஒரே நாளில் அந்த படம் வாஷ் அவுட்டு. இது சந்திரமுகி டூ. சரி, அடுத்தது lyca பாருங்கள், பாவம் தயாரிப்பாளர் பட்ட வேதனை பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ. உண்மையிலே வந்து இந்தியன் பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டு. அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா கமலில் வந்து வேறு லெவலில் சங்கருக்கும் கமலுக்கும் ஒரு பேர் வாங்கி தந்த படம். அதே மாதிரி வசூல்லையும் நல்ல வசூல் இந்த படம். ஆனால் இந்தியன் டூ வந்து பாப்பா சாமி, காரணம் என்னன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஸ்க்ரீன் பிளே ரொம்ப ரொம்ப மொக்க, கேவலமான ஸ்க்ரீன் பிளே. ஒரு தாத்தா இந்தியன்னா கொஞ்சம் கெத்து இருக்கணும், தப்பு பண்ணோம்னா தண்டனை கொடுக்குற தாத்தா இந்த பசங்களை யூடியூப் பசங்களை வச்சு அது கேவலமான ஸ்க்ரீன் பிளே வச்சு அவங்களே திருப்பி தாத்தா எப்படி சொல்லுவாங்க, இப்போ வந்து நம்மலாம் இப்போ அரசியல் கட்சியெல்லாம் கோ பேக் கோ பேக்குன்ற மாதிரி தாத்தாவை கோ பேக் சொல்லி தொடப்போம், முறை முறத்தோம் முறம் தொடப்போம், கல்லெல்லாம் எடுக்க எடுத்து அடிக்க வச்சு அந்த கேவலமான ஸ்க்ரீன் பிளே தான் அந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. அதே போல் தயாரிப்பாளருக்கு அது பல கோடி ரூபா நஷ்டம். சந்திரமுகியில் நஷ்டம், இந்தியன் டூவில் நஷ்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா வேட்டையன். சரி, ரஜினி வச்சாவது ஏதாவது உப்பு ஏற்றி lycaவை கொஞ்சம் ஏதாவது போட்ட காசு எடுக்கலாம், அட்லீஸ்ட் கொஞ்சம் அசலாவது வந்து அடுத்த நாலு படம் பண்ணலான்னு அவங்க நினச்சாங்க. ஆனால் வேட்டையன் வேட்டு வச்சிச்சுன்னா அவங்களுக்கு அதுவும் படம் ஃபெயிலியரு, சுத்தமாக போகல. ஒரு ரெண்டாவது நாள் மூணாவது நாளே படம் அவுட்டுன்னு தெரிஞ்சு போச்சு, வேட்டையனும் அவுட்டு. சரி, அடுத்தது மலை போல் நம்பியிருந்தாங்க vidaamuyarchi. Vidamuyarchi இப்போ அஞ்சாவது நாள் சுத்தமாக வாஷ் அவுட்டு. எனக்கு தெரிஞ்சு நூறு கோடி ரூபா வசூலானால் அவங்க கைக்கு ஒரு ஐம்பது அறுபது கோடி ரூபா கிடைக்கும். ஜிஎஸ்டி, தமிழ்நாடு டேக்ஸு இதெல்லாம் போய் அப்புறம் தேட்ரு அவங்களுடைய பர்சன்டேஜ் எல்லாம் போய் அவங்களுக்கு ஒரு நூறு கோடி வசூலானால் ஒரு அறுபது கோடி கைக்கு வரும். ஆனால் அந்த அறுபது கோடி வந்து Ajith சம்பள வருமானம் தான் மிகப்பெரிய கேள்விக்குறி. இரநூறு கோடி வசூலானதான் நூற்றி ஐம்பது கோடி, இரநூத்தி இருபது கோடி செலவு பண்ணவங்களுக்கு நூற்றி ஐம்பது கோடி வருமா வராதா, தேருமா தேராதான்னு யோசித்து பாருங்கள். அது வட்டிக்கு ரெண்டு வருஷம் ஷூட்டிங், வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி கடன் தான் வாங்கியிருப்பாங்க, எல்லாமே நாசம். இப்போ lyca வந்து எப்படி சொல்கிறது, அடுத்த படம் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, இல்லை அட்லீஸ்ட் இதோட முடி லண்டனுக்கு கிளம்பிடுவாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு கஷ்டத்தில் இருக்குது lyca. இதுக்கெல்லாம் காரணம் யாருமே கிடையாது, lyca தான்.
உடனே வந்து சந்திரமுகி சந்திரமுகி டூ உடனே இவங்க யார் நம்பிக்கை, பி வாசு நம்பிக்கை. அது கரெக்டாக கதையை செலக்ட் பண்ணிக்கணும், ஒரு டீம் ஒர்க் பண்ணிக்கணும், அதிலே விட்டாங்க. அது அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ. இந்தியன் டூக்கு முன்னாடி இன்னொரு கொடுமை இருக்குது, லால் சலாம்னு ஒரு படம் ரஜினி வச்சு. அது வந்து உடனே பார்த்தீங்கன்னா அது இப்போ தான் அதான் சுபாஷ்கரன்லாம் பார்த்தா ரஜினி கமல் Vijay வச்சு தான் பண்ணுவார். சின்ன படங்கள்லாம் பண்ண மாட்டார், சின்ன பட்ஜெட்லாம் பண்ண மாட்டார். அவர் பெருசாக போட்டு பெருசாக எடுக்கலான்னு பார்த்தாரு. லால் சலாம் ஐயோ, அதுக்கு வந்து பல கோடி ரூபா லாஸு, வந்ததும் தெரில போனதும் தெரில, அது போயிடுச்சு. லால் சலாம் வேறு சமான லாஸு. அடுத்து இந்தியன் டூவில் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து பல கோடி ரூபா நாசம். இந்த மாதிரி பெரிய ஆளுங்களை நடிக்க வச்சு பெரிய ஹீரோக்களுடைய பட்ஜெட்லாம் வாங்கி பெரிய ஹீரோக்களுடைய கால் ஷீட் வாங்கி பட்ஜெட் போட்டு தர நாசமாச்சு lyca. lyca வந்து ஓகே போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இவங்க ஒரு ஏன்னா இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. ஒரு படத்துக்கு குறைஞ்ச குறைஞ்சபட்சம் நூற்றி ஐம்பது இரநூறு பேர் வேலை செய்கிறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம், சம்பளம், ஓகேங்களா, அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுத்த ஒரு படம். ஆனால் அந்த இயக்குநர்களுக்கு சரியாக பண்ணதால இப்போ இந்த படம் நான் சொன்ன நாலு படம் ஹிட்டாக இருந்தால் நாற்பது படம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நாலு படத்துக்கும் தர நாசமானது காரணம் டைரக்டர் தான். மகிழ் திருமேனி, பி வாசு, சங்கர், இந்த மாதிரி இயக்குநர்கள் செய்த தவறுனால ஒரு தயாரிப்பாளர் நிறுவனமும் போச்சு, போட்ட காசும் லாஸு. இப்போ தேட்டருக்கும் மக்கள் வரல. இப்போ நாங்களும் சரி ஒரு ஆடியன்ஸாக நான் சொல்கிறேனே, இப்போ நான் வந்து ஒரு படம் பார்க்க வரேன். ஒரு படம் இப்போ மலையாள படம்லாம் பார்க்குறேங்க, சின்ன பட்ஜெட் தாங்க, நூறு கோடி பட்ஜெட்டில் பண்ணுறாங்க, ஐம்பது கோடி பட்ஜெட்டில் பண்ணுறாங்க, முப்பது கோடி பட்ஜெட்டில் பண்ணுறாங்க. கதைக்கு என்ன முக்கியத்துவம், ஹீரோ எங்கே வரணும், என்ன இந்த சீனுக்கு என்ன தேவை, இந்த சீனுக்கு எவ்வளோ செலவு தேவைன்னு சொல்லி அவ்வளோ பட்ஜெட்டாக பண்ணுறாங்க. அந்த மாதிரி ரஜினி வச்சு பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து அமிதாப் பச்சன் வச்சு பண்ணாலும் என்ன பட்ஜெட்டோ அந்த பட்ஜெட்டில் பண்ணுங்க, ஓகேங்களா. அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து தொலைங்க, ஆனால் படத்தை சின்னதாக பண்ணுங்க, பேக்கேஜாக பண்ணுங்கள், உங்களுக்கும் லாபம் வரும், வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே லாபம் கிடைக்கும், தயாரிப்பாளரும் நல்லா இருக்கணும். தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் தான் இப்போ எல்லாருமே காசு பார்க்க முடியும். இப்போ நாங்கள் எங்கள் காசு யாருக்கு போகுது, தயாரிப்பாளருக்கும் போல் எல்லாருக்கும் நஷ்டம். நாங்கள் நான் எல்லாருமே படம் பார்த்தா தான் அந்த படம் எல்லாருக்குமே போய் சேரும், அந்த படம் போய் சேரும். அவர் நாற்பது படம் பண்ணுவார், நாலாயிரம் படம் பண்ணுவார், மக்களுக்கு சம்பளம் கொடுப்பாரு, வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுப்பாரு. ஆனால் கடைசியில் யாருக்குமே எதுவுமே புரோஜனம் இல்லாமல் தர நாசம் பண்ணுறாங்க இந்த இயக்குநர்கள். தயவு செஞ்சு இயக்குநர்களே, தயவு செஞ்சு ஒரு நல்ல படம் பண்ணுங்கள். இந்த மாதிரி அஞ்சாவது நாள் தேட்டர்லாம் காலியாக இருக்குது. இதுக்கு அதை நான் சொன்னால் நம்ப மாட்டேங்கிறீங்க. உடனே வந்து அவன் அவன் அந்த வாயில் வந்ததெல்லாம் பீலா விட்டுனுக்குறான், ஐயோ இவ்வளோ வசூல் ஆச்சு அவ்வளோ ஆச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் பாரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கேன், இன்றைக்கி எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த படம் எல்லாமே அஞ்சாவது நாள் vidaamuyarchi காலி காலி காலி. விட்ட குறை தொட்ட குறை லூசிபர் ஏற்கனவே ஹிட்டான படம். ஏன்னா இப்போ வந்து இந்தியன் டூ, சந்திரமுகி டூ, இந்த மாதிரி டூ டூ எடுத்து டுமில் ஆகி போச்சு lyca. ஆனால் கடைசியில் இப்போ ஒரே ஒரு நம்பிக்கை லூசிபர் டூ எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதாவது கை கொடுக்குமா கை கொடுக்காதா? ஆனால் அந்த படம் உண்மையிலேயே லூசிபர் வந்து பில்டப்லேயே படம் ஓடின படம் அது. அதாவது கை கொடுக்குமா இல்லை கை கொடுக்காதா, இல்லை lyca இதோட காலியான்றதை லூசிபர் டூவில் தான் தெரியும். சரி, எது எப்படியோ நல்லா இருக்கணும், தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும், படம் நல்லா ஓடணும் தான் எங்கள் ஆசை. ஆனால் lycaக்கு வந்த சோதனை vidaamuyarchiயோட முடிவு போதா தொடர போதான்னு பார்ப்போம்.